اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதாவது அமானிதங்கள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த கணவன்மார்கள் அந்த அமானிதங்களை, கடமைகளை ஒழுங்காக சீராக அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் சொல்லித் தருகின்ற முறையில் தங்கள் மனைவிமார்களுக்கு செய்வார்களேயானால் அந்த குடும்பத்திலே கணவன் மூலமாக மனைவிமார்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்பதை மார்க்கம் திட்டவட்டமாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, அந்த வரிசைகள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அமானிதங்கள் என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்து காட்டி இந்த உலக மக்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபித்தோழர்கள் கேட்ட செய்தி அஹ்மது என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், ஹல்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமலு ஃபீ பைத்திஹி ஷைஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு வருவார்களேயானால் வீட்டில் ஏதாவது வேலைகள் செய்வார்களா என்று கேட்கிறார்கள்.
அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஆமாம், வீட்டிற்கு வந்தால் மற்ற ஆண்கள் வீடுகளிலே வீட்டு வேலைகளை செய்வதை போன்று மனைவியருக்கு ஒத்தாசையாக இருப்பதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீட்டு வேலைகளை செய்வார்கள். கிழிந்து போன தன் ஆடையை தானே தைப்பார்கள், தன் செருப்புகளை சுத்தப்படுத்துவார்கள், தைப்பார்கள், ஆடு மாடுகளை குளிப்பாட்டுவார்கள், கழிவுகளை அள்ளி போடுவார்கள். வீட்டு வேலைகளிலே மனைவிமார்களோடு ஒத்தாசையாக இருப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி அஹ்மது என்ற கிதாபிலே 25341வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய சட்டங்கள் என்ன? ஒவ்வொரு கணவன்மார்களும் வீடுகளுக்கு செல்வார்களேயானால் மனைவியோடு சேர்ந்து கொண்டு வீட்டு வேலைகளை அவர்களும் செய்ய வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகின்றது. பெரும்பாலான வீடுகளை நம்ம பார்க்கிறோம், டீ குடிச்ச கலாசை கூட மனைவி தான் வந்து எடுத்துட்டு போகணும், இவர் எடுத்து வைக்க மாட்டார். தான் சாப்பிட்ட அந்த பாத்திரத்தை மனைவிதான் வந்து எடுத்து செல்ல வேண்டும். ஏன் இவர் எடுத்து போய் கொடுக்க வேண்டியதுதானே? அந்த டீ குடிச்ச டம்ளரை இவர் அப்புறப்படுத்த வேண்டியதுதானே? அதை சுத்தப்படுத்த வேண்டியதுதானே? அதுவெல்லாம் கிடையாது. வெளியிருந்து வருவாரேயானால் இவர் அணிந்திருக்கின்ற சட்டையை மனைவிதான் கழட்டி விட வேண்டும், மனைவிதான் சட்டையை அணிந்து விட வேண்டும், இவருடைய துணிகளை மனைவிதான் துவைக்க வேண்டும் என்றெல்லாம் சில வீடுகளிலே சட்டங்களை ஏற்றி இந்த கணவன்மார்கள் எந்த வேலையும் செய்யாமல் சாப்பிடுவது, தூங்குவது, ஓய்வெடுப்பது இதை மட்டும்தான் செய்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். மனைவிக்கு சுகமில்லாமல் போய்விட்டால், மாதவிலக்கு ஏற்பட்டு வயிற்று வலியோடு அந்த மனைவி துடிப்பாளேயானால், எனக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்துவிட்டு நீ படுத்துக்கொள், ஓய்வெடுத்துக்கொள், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்ற இருமாப்போடு இருக்கக்கூடிய சில கணவன்மார்களையும் இன்றைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். பிள்ளைகளை பெற்றெடுத்த பின்னால் அந்த பெண்கள் படும் பாடு அதற்கு அளவே கிடையாது. 10 மாதம் அந்த குழந்தையை சுமந்து உயிரை பணயம் வைத்து அந்த குழந்தைகளை பெற்றெடுத்து அதற்கு அமுதூட்டி பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற பருவம் வந்த பின்னால் அந்த குழந்தைகளை குளிப்பாட்டி, கால்களை கழுவி, ஆடைகளை அணிவித்து, தலைவாரி, பெண் குழந்தையாக இருந்தால் பூச்சூடி, எல்லா வகையான வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் பார்த்து கொண்டு சமையலும் செய்து கொண்டு இவர் உட்கார்ந்து ஹாயா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருப்பார், அல்லது செல்போனை நோண்டிக்கிட்டு இருப்பார். ஏன் மனைவியோடு சேர்ந்து குழந்தைகளை தயார் செய்ய வேண்டியதுதானே? ஒரு வேலையும் செய்ய மாட்டார். எல்லாம் செய்து பள்ளிக்கூடத்துல போய் குழந்தைகளை அங்கே அனுப்பி வைப்பதும் அந்த மனைவிமார்கள் தான் செய்து வரக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். மனைவிமார்களுக்கு அவர்களின் பணிகளில் குழந்தைகளை தயார் செய்வதில் கணவன்மார்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை, அது அவர்களுக்கு ஒரு அமானிதம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த உலகத்திற்கு உணர்த்தி காட்டினார்கள். அருமையானவர்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே 5434வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வீட்டை விட்டும் வெளியே புறப்படுகிறார்கள். அதே நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எதிர் திசையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மா அஹ்ரஜகுமா மின் புயூத்திக்குமா ஹாதிஹி ஸாஅத்த, இந்த நேரத்திலே உங்கள் இருவரையும் உங்கள் இருவரின் வீடுகளிலிருந்து வெளியாக்கியது எது என்று கேட்கிறார்கள். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் சொல்றாங்க, அல் ஜூஉ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதரே, கடுமையான பசி, வீட்டில் சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை, அதனால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டோம், யாராவது தரமாட்டார்களா, உணவு தரமாட்டார்களா என்று நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டோம் என்று சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் சொல்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ அன வல்லதி நப்சி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நானும் ஏன் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் தெரியுமா? ல அஹ்ரஜனி அல்லதி அஹ்ரஜகுமா, உங்கள் இருவரையும் வீட்டை விட்டும் எது வெளியாக்கியதோ அதே பசிதான் என்னையும் வீட்டை விட்டும் வெளியாக்கியது, வாருங்கள் செல்வோம் அப்படின்னு சொல்லி மதீனாவை சார்ந்த ஒரு நபித்தோழரின் வீட்டிற்குள்ளால் அனுமதி பெற்று இந்த மூவரும் செல்கிறார்கள்.
அங்க அந்த மதீனாவை சார்ந்த அன்சாரி சஹாபி இல்லை, வீட்டுல இல்லை, அவர் மனைவி தான் இருந்தாங்க. இந்த மூவரையும் பார்த்த பின்னால் அந்த அம்மா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, மருகபன் வ அஹ்லன், உங்கள் வரவு நல்வரவாகட்டும், வீட்டிற்குள்ளால் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கிறார்கள். இந்த மூணு பேரும் வீட்டுக்குள்ளால போறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த நபித்தோழர் வந்து விடுகின்றார். வந்த உடனே அவருக்கு பயங்கரமான சந்தோஷம். மதீனாவிலே என் வீட்டிற்கு இன்றைக்கு வந்த விருந்தாளிகளை போன்று வேறு எந்த வீட்டிற்கும் விருந்தாளிகள் வந்திருக்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்க. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருக்கிறாங்க. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு கொண்டு ஒரு பேரித்தம்பழ குலையை கொண்டு வந்து வைக்கின்றார். அதுல காயும் இருக்கிறது, பழமும் இருக்கிறது. யார் யாருக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்று சொல்லி பேரித்தம்பழ குலையை கொண்டு வந்து வைக்கின்றார். கொஞ்ச நேரத்துல ஒரு ஆட்டை அறுப்பதற்காக முற்படுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈயாக்க வல் ஹலூப, பால் குட்டிக்கு பால் தருகின்ற ஆட்டை அறுத்து விடாதீர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப குட்டிக்கு பால் தருகின்ற ஆட்டை அறுப்பது கூடாது. ஏன்னா அந்த ஆடு இறந்துட்டு அப்படின்னா குட்டிக்கு யார் பால் தருவது? அவர் ஒரு ஆட்டை அறுத்து உணவை பரிமாறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பல நாட்கள் பசிக்கு பின்னால் சாப்பிடுகின்றார்கள், வயிறார சாப்பிடுகின்றார்கள். சாப்பிட்டு முடித்த பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நப்சி பியதிஹி, என் ஆன்மா யார் வசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லத்துஸ்அலுன்ன யௌமல் கியாமா, இப்ப சாப்பிட்டீங்கள, பல நாட்கள் பசிக்கு பின்னால் சாப்பிட்டீங்கள, இதை பற்றியும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? அஹ்ரஜக்கும் மின் புயூத்திக்கும் அல் ஜூஉ, உங்களை எல்லாம் பசிதான் வீட்டை விட்டும் வெளியாக்கியது. சும்மலம் தர்ஜிஉ ஹத்தா அசாபக்கும் ஹாதன் நஈமு, திரும்ப நீங்க வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி வயிறார சாப்பிட்டு நீங்க போறீங்களே, இந்த மாதிரி அருள் கொடை உங்களுக்கு கிடைத்ததே, அதை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த நபி மொழியில நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த நபித்தோழர் வீட்டிற்கு சென்ற சமயம் அவர் வீட்டில் இல்லை.
அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அவரை எங்க, ஐன ஃபுலான், உன் கணவரை எங்கே என்று கேட்டார். அதுக்கு அந்த அம்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா? தஹப யஸ்தஅதிபு லனா மினல் மாயி, என் கணவர் எங்களுக்காக நல்ல தண்ணீர் கொண்டு வருவதற்காக வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கிறார். அப்ப நல்ல தண்ணி எடுப்பது பெண்களுடைய வேலை மாத்திரம் அல்ல. இன்னைக்கு பார்க்கிறோம், வீதிகள்ல ஆண்கள்லாம் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் தண்ணீருக்காக ஒரு தெருவை விட்டு அடுத்த தெருவிற்கு சென்று குடங்களிலே தண்ணீரை நிரப்பி தூக்க முடியாமல் தூக்கி வரக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். வீட்டுக்கு தேவையான தண்ணீரை எடுப்பது பெண்கள் மீது மாத்திரம் கடமை அல்ல, அது ஆண்களுக்கு அமானிதம், ஒரு கடமை என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக திகழ்கிறது. யஸ்தஅதிபு லனா மினல் மாயி, நல்ல தண்ணீரை எடுப்பதற்காக அவர் சென்றிருக்கிறார். அப்ப ஆண்கள் மீதும் இந்த பொறுப்பு இருக்கத்தான் செய்கிறது, இந்த கடமை இருக்கிறது, இந்த அமானிதம் இருக்கிறது. வீட்டுல தண்ணி இல்லை அப்படின்னா மனைவியை நம்ம சத்தம் போடக்கூடாது. நாமளும் என்ன செய்யணும், குடத்தை தூக்கிக்கிட்டு ஆண்கள் மீதும் அது கடமை, அது அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றார். வீடுகள்ல குப்பையா இருக்குதா, மனைவியை நாம சத்தம் போடக்கூடாது. ஒரு விளக்கு மாற எடுத்து நாம சுத்தப்படுத்த வேண்டும். மனைவிக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும். மாத விளக்கு ஏற்பட்டு வயிற்று வலிகள் கிடைக்கிறார்களா, பாத்திரங்களை நாம் தேய்த்து கழுக வேண்டும். அது ஒவ்வொரு ஆடவனின், ஒவ்வொரு கணவன்மார்களின் கட்டாய கடமை, அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்கள்ல தொடர்ந்து நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் மனைவிமார்களுக்கு உரிய அந்த கடமைகளை எல்லாம், அமானிதங்களை எல்லாம் முறையாக செலுத்தக்கூடிய நல்ல கணவன்மார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.